அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே. உங்களை சார்ந்தவர்களை காக்க பாதுகாக்கப் போகிறேன் என்ற வீர ஆவேசத்தில் போராளியாகிறேன், புதிய பாதையை உருவாக்குவேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களை எதிர்த்து நிற்பவர்களின் மீது நீங்கள் அதர பழசான இத்துப்போன யுக்தியை பயன்படுத்துவீர்களே ஆனால் தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருப்பதோடு உங்களை அறியாமலேயே நீங்களும் உங்கள் உயிரையும் காவு கொடுப்பதோடு உங்களை சார்ந்தவர்கள் மீது ஆறாத உளவியல் சிக்கலை மேலும் அவர்கள் மீது பாரம் ஏத்தி மீட்கவே முடியாத படுகுழியில் தள்ளி தான் விட்டு போவீர்கள். ஆகவே உங்களை எதிர்ப்பவர்கள் எந்த ஆயுதம் கொண்டு எதிர்க்கிறார்களோ அந்த ஆயுதத்தை யார் கொடுத்து உங்களை எதிர்ப்பவர்களுக்கு தைரியம் ஊட்டி அதற்கான பாதுகாப்பை கொடுக்கிறார்களோ அவர்களே உங்களுக்கான உண்மையான எதிரிகள். அத்தகைய எதிரிகளின் கொடிய எஜமானர்களின் மீது குறிவைத்தால் அந்த எஜமானர்களை காலி செய்யும் வலிமை மிகுந்த யுக்தியை கையாண்டு அதற்கு தேவையான எத்தகைய ஆயுதம் எடுத்தால் அந்த எஜமானர்கள் பயப்படுவார்களோ அந்த ஆயுதத்தை கையில் எடுங்கள். உங்களை எதிர்த்து நிற்பவர்கள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடுவார்கள். முதலில் இங்கே என்ன நடக்கிறது என்றே தெரியாமல் புரியாமல் வீர ஆவேசத்தையும் ஆத்திரத்தையும் மட்டுமே வைத்துக்கொண்டு உங்கள் நாட்டையும் காக்க முடியாது, உங்கள் இனத்தையும் காக்க முடியாது, உங்கள் சமூகத்தையும் காக்க முடியாது, ஏன் உங்கள் குடும்பத்தை கூட காக்க முடியாது. இந்த அதர பழசான யுக்தியை பயன்படுத்துவீர்களேயானால் உங்களின் வீழ்ச்சிக்கு நீங்களே வித்திட்டு உங்களை சார்ந்தவர்களை துயரத்தில் ஆழ்த்தி மீண்டெழ முடியாத படுகுழியில் வீழ்ந்து கிடப்பீர்களே தவிர ஒருபோதும் நீங்கள் எதற்காக வீராவேசம் கொண்டீர்களோ அது பூஜ்ஜியத்தில் தான் போய் நிற்கும். மாறாக உங்களின் வீராவேச அந்த அதரப்பழசான யுக்தியை தூக்கி எறிந்துவிட்டு உங்களுடைய உண்மையான எதிரிகள் எத்தகைய வலுவான கூட்டை கட்டி எவ்வளவு பாதுகாப்போடு இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக உணர்ந்து கொண்டு அக்கூட்டை எப்படி தகர்ப்பது என்று பொறுமையாக சிந்தித்து எப்படிப்பட்ட ஆயுதம் கொண்டு தாக்கினால் அக்கூட்டை உடைக்க முடியும் என்கிற யுக்தியை அறிந்து புரிந்து நின்று நிதானமாக உங்களை பாதுகாக்கும் கேடயத்தோடு உங்களுடைய எதிரிகளே கண்டு பயம் கொள்ளும் அல்லது வீழ்த்திவிடும் ஆயுதத்தையும் யுக்தியாக பயன்படுத்துவீர்களே ஆனால் உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் தற்காத்துக் கொள்வதோடு உங்களுடைய எதிரிகளை உங்கள் களத்தில் நிற்க வைத்து வீழ்த்துவது என்பது என்றுமே அது உங்களுக்கு சாதகமாக இருப்பதோடு உங்களையும் வலுப்படுத்தி பலப்படுத்தும் உறவுகளே. போர்க்களத்தில் வாளை விட கேடயம் மிக முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் எங்கள் ஜிபேயில் UPI ID மூலமாக எங்களுக்கு பங்களிக்கலாம். மேலும் சிறப்பான முறையில் பல விஷயங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு நீங்கள் அளிக்கும் சிறு பங்களிப்பு கூட எங்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும் உறவுகளே.